தலைவர் மேலாளர் பிரபாகரன் தலைவரை கேவலப்படுத்திய இதுக்காக எங்கட இலங்கை பூரா தமிழ் மக்கள் கொந்தளிக்குது. ஆனபடியால் திருமாவளவன் வந்து இது தான் சொன்ன கூற்று உண்மையும் பொய் என்று சொல்லி இந்த இலங்கை மக்களிடம் மனமார்ந்த மன்னிப்பு கேட்குமாறு நான் தாழ்மையுடன் கேட்கிறேன். வணக்கம். என்னுடைய பேர் வந்து பயணிஸ் தங்கமலர். ஆனால் திருமாவளவரை பற்றி நான் கதைக்க போகிறேன். ஆனால் அதை பற்றி நான் இதை மக்களுக்கு இதை தெரியப்படுத்துகிறேன். எல்லா ஊர் ஜனங்களும் இதை அறிய வேணும். தேசத்தின் விடுதலை புலிகள் இயக்க காலத்தொட்டிலிருந்து என்னை பொறுத்து அறிஞ்சது 86ஆம் ஆண்டு அதை இயங்க வழிகிட்டது, பரவலாக இயங்க வழிகிட்டது. ஆனால் அப்படி விளங்கி கொண்டிருக்கும் போது இந்த தேசத்தில் ஒரு தமிழ் மக்கள் ஒரு நல்ல செப்பமான வாழ்க்கை நடந்து ஒரு மகிழ்ச்சிகரமாக தான் இருந்தது. ஆனால் அரசாங்கத்தால் எல்லா சாமானும் தடப்பட்டிருந்தது. மண்ணெண்ணிலிருந்து பெட்ரோல்லேருந்து சகலதும் தோட்ட தொழில்துறையில் இருக்கிற விவசாயத்தை எல்லாத்தையும் தடப்பட்டு இருந்தது. ஆனால் அப்படியான காலத்திலேயும் எங்கட மேதாவூர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் செயற்கையான பசலையை தயாரித்து ஓடாத மோட்டார் சைக்கிளுக்கும் செயற்கையான அந்த திரவியங்களை தயாரித்து ஓடாத மோட்டார் சைக்கிளும் ஓட வச்சவர். வீடு வாசலுக்கு மண்ணெண்ணெய் கிண்ணெண்ணெய் ஒன்றும் இல்லாத போது அது விளக்கரிக்கிறதுக்கு மெழுகுதிரிய உருக்கி ஒரு நீண்டின் சமண்டின் பக்கெட்டுகளை போட்டு ஒவ்வொரு ஒரு ஏழை மக்கள் வீடுகளிலே போட்டு அதை ஒரு வெளிச்சகரமாக தான் இந்த மக்களை வாழ வச்சிருந்தவர். ஒரு சனங்கள் வீட்டிலேயும் அரிசியோ இந்த ஒரு உணவுப் பொருட்களோ தட்டுப்பாடு இல்லை. ஒவ்வொரு வீடு வாசல் வளவு வாய்க்கால் வழி வந்து ஒரு காணிலே தோட்டத்துறை இல்லாத காணி என்று நாங்கள் கண்ணால காணக்கூடியதாக இல்லை. அந்த இடத்திலேயும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு தோட்டங்கள் இருக்கும். மரவள்ளியிலேருந்து மிளகாயிலேருந்து தக்காளியிலேருந்து எல்லாம் ஒரு வீட்டிலேருந்து தங்களை சேமிப்பில் எல்லா வளங்களும் எங்கே பார்த்தாலும் தோட்டத்துறையாக தான் அந்த ஒரு காணி பெருங்காணியாக இருக்கையில் அப்படி வளமாகத்தான் இந்த காணிகளை மக்களை வழிநடத்தி கொண்டு இருந்தவன். எங்கே ஒரு பிள்ளையார் சின்னஞ்சிறு பிள்ளையார் வீடு வாசல்ல வேலை திட்டத்தில் விட்டாலும் அந்த பிள்ளைகளை கண்காணித்து அதையும் தூக்கி கல்வியை அவர் தன்னுடைய சிறப்பில் கல்வி திறமையை மூட்டி வழி நடத்தி வந்தவர் தான் வேற ஒரு வேலுப்பிள்ளை பிரபாகரன். ஆனால் அவர் ஒரு இயக்கத்தில் உருவாகிற காலத்திலேயும் வேவு பார்க்கறதுக்கு ஒவ்வொரு வீடு வீடாக ஆ? வேவு பார்க்கறதுக்கு வீடு வீடா விடுவார். எந்த இடத்துல அடுப்பு மூட்டை, எந்த இடத்துல பசினி பட்டினி நடக்கிறோ அந்த வீட்டுக்கு நான் போய் மேலாவது வேலுப்பிள்ளை பிரபாகரன் உதவி கரம் சீட்டி இருக்கிறேன். ஒரு குடும்பம் பட்டினி வாடல. அதே இட்டு பிரபாகரன் வாழ்க்கையை பற்றி நான் கிடக்கிறேன். அவர் ஒரு தன்னுடைய பிள்ளைகளையும் நல்ல இதாகத்தான் வளர்க்கவில்லை. எங்களை போலதான் தன்னுடைய குடும்பங்களையும் வரலாற்றை நடத்தி கொண்டிருந்தார். ஆனால் திருமாவளர் அவர்கள் சொல்லுகிறார், மேலாவது வேலுப்பிள்ளை பிரபாகரன் போய் அவற்ற தந்தையாரிடம், அதாவது மைதிலினி, இல்ல, மைதிலினி, மதிவதனியிட தாயார் தேப்பனார்கிட்ட போய் திருமாவளர் போய் போட்ட போது அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறார். ஆனால் அது பொய் அறிக்கை. அவர் போய் அவரை காவி கொண்டு போகவும் இல்லை, தூக்கி கொண்டு போகவும் இல்லை. அங்க 11 பேரை சுட்டு போட்டு பிரபாகரன் மதிவதனியை தூக்கி கொண்டு போகல. ஆனால் மதிவதனி ஒரு போராளி. அவர் அங்க போராளியாக இருந்த கட்டத்திலையும், போராளியாக இருந்த கட்டத்தில் அவர் ஒரு தடக்காரன் பிரபாகரன் மேலில், அதாவது மேலாவது வேலுப்பிள்ளை பிரபாகரன் மேலில் ஒரு தர கால் பட்சத்தில் தான் காதலிச்சிருக்கிறார். எங்கட அண்ணன் திலீபன் உண்ணாவிர போராட்டத்தில் இறங்கியிருக்கிற காலப்பகுதியில இவரும் இவர் போய் வேலுப்பிள்ளை பிரபாகரன்ட்ட போய் தன்னை கல்யாணம் திருமணம் செய்யுமாறு கேட்டிருக்கிறார். அவர் மறுப்பு தெரிவித்த போதிலும் இவ தான் திலீபன் செய்கிற மாதிரி தானும் உண்ணாவிர போராட்டத்தில் இணைஞ்சிருக்கிறார். இணைஞ்சிருந்த கால பகுதியில கொண்டு அவர் ஏழாம் கட்டத்தில் கிளிநொச்சி கொசுபீச்சில் தாரமளிக்கப்பட்டது. அங்கு சேரன் அது இதெல்லாம் நேர்த்தி அவர் சீரியஸ்ல உயிருக்காக போராடி கொண்டு இருக்கிறார். தலைவர் மேதாவு குரு அவர் அறிவிச்சு அவர்கள் பொடியல் கூட்டிக் கொண்டு போய் தன்னிடத்துல இருந்து வச்சுத்தான் அவரை சுமர்த்தி ஆக்கி ஒரு சிறிய பிள்ளையார் கோயில்ல வச்சுத்தான் நோமல் சாரி எல்லாம் கட்டித்தான் அவர் ஒரு மஞ்சள் கயிறை கட்டி அவர் கை பிடிச்சது. அதுல கல்யாணம் கட்டும் போது, திருமணம் ஆகும் போது அதுல ஒரு ஆறு பேர் தான் நின்றார்கள். பெரும் ஆடம்பர வாழ்க்கையோ இன்னும் ஆடம்பர வாழ்க்கையோ அது அங்க நடக்கவில்லை. பெரிய பெரிய ஊர்வலமும் நடக்கவில்லை. சின்ன ஒரு சிறிய கல்யாணம் மாதிரி தான் நடந்தது. அப்படி இருக்கும் திருமாவளவர் அவர் கூறுகிறார், அவர் 16 பேரை சுட்டு போட்டு மதிவதனியை கூட்டிக் கொண்டு வர அது சுத்தமான பொய் வதந்திகள். அதை இந்த கதையை கட்டுக்கதையை ஒருவரும் கேட்காதேங்கோ. நான் சொல்லுறது உண்மை. மருதவரணி உண்ணாவிர போராட்டத்தில் இயங்கி இருக்கும்போது 9 நாள் உயிருக்காக போராடி இருக்கும் போதுதான் மேதாகுரன் மனம் தாங்க இல்லாம மேதாகுரு பிரபாகரன் அவரை தூக்கி கொண்டு ஆறு போராடி தூக்கி கொண்டு போய் நல்ல சிகிச்சை கொடுத்து அதை கட்டி சிறிய புள்ளியார் கோயிலால் திருமணம் நடந்தது. இது 100க்கு 100 உண்மை. வீண் வதந்திகளை பரப்பாதேங்கோ. ஒருத்தன் இல்லைன்னு சொல்லி, மேதாபுர பிரபாகரன் இல்லைன்னு சொல்லி அதுக்காக அவரை தூற்றவோ கேவலப்படுத்தவோ அவரை இழிவுபடுத்தவோ உங்கள் மக்களால முடியாது. ஏன்னா நீங்கள் என்ன கேவலப்படுத்தி காய்ச்சாலும் இந்த இலங்கை பூராவும் மேதாபுர பிரபாகரனை பற்றி ஒரு கைதான் ஏந்தி கொண்டிருக்கிறார்கள். ஆறு 100க்கு 100 இது உண்மை. அது மட்டும் இல்லை, அவர் ஒரு போராட்டத்தில் இயக்கும் போது எந்த ஒரு போராளிகளையும் திருமணம் செய்யக்கூடாது, போராட்டத்தை சூழல் தான் இருக்க வேண்டும் என்று இருந்தார். ஆனால் அவர் பிறகுதான் அவர் புள்ள அவர் மறிவரணியாட எல்லாரையும் திருமணம் செய்த வச்சு முன்னுக்கு வந்தவர். ஆனால் இது மட்டும்தான் நான் சொல்லுவேன். தலைவர் பிரபாகரன் தலைவரை கேவலப்படுத்திய இதுக்காக எங்கட இலங்கை பூரா தமிழ் மக்கள் கொந்தளிக்குது. ஆனபடியால் திருமாவளவன் வந்து இது தான் சொன்ன கூற்று உண்மையும் பொய் என்று சொல்லி இந்த இலங்கை மக்கள் மனமார்ந்த மன்னிப்பு கேட்குமாறு நான் தாழ்மையுடன் கேட்கிறேன்.